சட்டமன்ற நடவடிக்கைகளுக்கு எதிராக ஆளுநர் நடந்துகிட்டாராம். ஆளுநர் மிகப்பெரிய தப்பு செஞ்சுட்டாராம். அதை கண்டிச்சு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் போராடி பயங்கர காவல்துறையின் ஒடுக்குமுறைக்கு நடுவுல பயங்கரமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு Kanimozhi, the great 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 R S Bharathi, Dayanidhi Maran உள்ளிட்ட பல திமுக பிரமுகர்கள் மேல இரண்டு வெளியிலேயே வர முடியாத அளவுக்கு கடுமையான ஆஹ் பிரிவுகளின் கீழே வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. இது ஒரு காமெடி செய்தி. எப்படின்னு பாருங்க, தமிழ்நாட்டுல யார் அந்த சார் அப்படிங்கிற ஒரே ஒரு கேள்வியை கேட்டு பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. பல்வேறு தளங்களிலிருந்து கேள்விகள் எழுப்பப்பட்டு இருக்கு. மிக கொடுமையான ஒரு பாலியல் அத்துமீறல் ஒரு பல்கலைக்கழக வளாகத்துல ஒரு மாணவிக்கு நடந்திருக்கு. அது மிகப்பெரிய பூதாகரமாகி நேரடியாகவே அந்த குற்றவாளி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிக மூத்த பல நிர்வாகிகளுக்கு மிக நெருக்கமான நிர்வாகி அப்படிங்கிறது பட்டவர்த்தனமா தெரிஞ்சிருச்சு. இப்ப அதற்கு பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துல இருக்கிறோம். ஆனால் அது குறித்து எந்த விதமான பதிலையும் சொல்ல தயாராக இல்லை. அப்படி பதில் சொன்னால் மாட்டிக்குவோம் அப்படிங்கிற அச்சம். ரெண்டுல எதுவாக இருந்தாலும் பாதிப்பு மக்களுக்கும் நமக்கும் தான். நிலைமை இப்படி இருக்கும்போது மக்களுக்கு யார் அந்த சாரு, இந்த குற்றவாளி யாரு, இந்த குற்றத்தின் உண்மையான பின்னணி என்ன அப்படின்னு விசாரிச்சு சொல்ல வேண்டிய காவல்துறையும் அரசும் சிறப்பு புலனாய்வு குழுவும் இருக்கும் பொழுது இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணல. ஆளுநர் கேட்டது தேசிய கீதத்தை சட்டப்பேரவையினுடைய நடவடிக்கைக்கு முன்பாக வாசிக்க வேண்டும் என்பது மரபு, அதை வாசிக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறார். அது நம்ம திராவிட மாடல் ஆட்சியாளர்களால் திட்டமிட்டு நிராகரிக்கப்படுது. அவங்களுக்கு வழக்கமாக இந்த ஆளுநர் இஷ்யூ என்பது தாங்கள் ஏதாவது தவறு செய்து விட்டால் அதை மறைப்பதற்கு, அதை மடைமாற்றுவதற்கு ஒரு ஹாட்டான நியூஸ் வேணும் அப்படின்னா இவங்களே ஒரு நியூஸை கிரியேட் பண்ணுவாங்க. அதுதான் இவங்களுடைய மரபு, அது இவர்களுடைய பாரம்பரியம். அப்படி இவர்களின் மரபுப்படி, இவர்களின் மரபுப்படி, சட்டமன்ற மரபுப்படி அல்ல, இவர்களின் மரபுப்படி திட்டமிட்டே அந்த தேசிய கீதத்தை ஆஹ் ஒழிக்க மறுத்து ஆளுநரோடு விதண்டாவாதம் பண்ணி இந்த பிரச்சனையை பூதாகரப்படுத்தி இதுக்கு ஒரு போராட்டமா? நியாயமாக தேசிய கீதத்தை ஆஹ் பாடாத திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் கண்டிச்சு இங்க போராட்டங்கள் நடந்திருக்கணும். பட் இங்கதான் அதற்கான வாய்ப்புகள் இல்லையே. அப்படி இருக்கும் பொழுது இவர்களுக்கு வசதியாக வாய்ப்பாக இந்த போராட்டத்தை இவங்க நடத்துறாங்க. இதுல எல்லாம் அம்மையார் கனிமொழி அவர்கள் வாக்கு மாறாத பெண்ணின பெரும் புரட்சியாளர் ஒரு இதை சொல்றாங்க. என்னன்னா, ஆளுநர் போங்க, ஆளுநர் எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிறாங்க.
ஆஹ் இதுவே வந்து உங்க அண்ணனை சொல்ல சொல்லலாம்ல அம்மையார் அவர்களே, உங்க அண்ணனை சொல்ல சொல்லுங்களே பாப்போம், ஆட்சி கலைஞ்சு போயிடும் சட்டப்படி. ஏன் நீங்க வந்து ஆளுநரே வெளியில போங்க, ஆளுநரே தேவையில்லை அப்படிங்கிறீங்களே, போய் பதவி பிரமாணம் ஆளுநர் முன்னால போய் எடுத்தீங்களா இல்ல அறிவாலயத்துல போய் நின்று எடுத்தீங்களா? பதவி பிரமாணம் எடுக்கிறதுக்கு ஆளுநர் தானே பதவி பிரமாணம் எடுத்து வச்சாரு இல்லையா? ஏன் இதே வந்து எதிர்கட்சியாக இருக்கும்பொழுது சட்டையை கழிச்சிட்டு போய் சாஷ்டாங்கமா விழுந்து கிடந்தது எங்க? ஆளுநர் வீட்டுல தானே. இது என்ன மாதிரியான திமிரு பேச்சு? இந்தியா முழுவதும் ஒரு நடை ஒரு நடைமுறை இருக்குது, இந்தியா முழுவதும் இதை செய்யறாங்க, உங்களுக்கு எதுக்கு இந்த வேண்டாத விளம்பரம்? ஒரு பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவி பாலியல் அத்துமீறலுக்கு ஆளாகி இருக்கிறார், அந்த சம்பவம் பரபரப்பாக பேசப்பட்டிருக்குது. அந்த இடத்துல ஒரு பெண்ணாக நீங்கள் வழக்கமாக மணிப்பூர்ல எல்லாம் பொம்பளை பிள்ளைங்க பிரச்சனையாச்சுன்னா நீங்க பயங்கரமா குதிக்கிறீங்கல்ல, ஆர்ப்பாட்டம் பண்ணீங்கல்ல. மணிப்பூரில் மட்டும்தான் பெண்கள் இருக்கிறார்களா? மணிப்பூரில் பிறந்தால்தான் அல்லது பெண்களா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், அதுவும் தமிழ்நாட்டில் இந்த பெண் பாதிக்கப்பட்ட பெண் என்ன சமூகம் ஆராய்ஞ்சு ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்டன்னு ஒரு அடையாளத்தை போட்டு அந்த பெண்ணை அவமானப்படுத்துவது யார்? திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த கனிமொழி அவர்களா இல்ல மற்றவர்களா? மனிதாபிமானம் வேண்டாம், கடைசிக்கு தானும் ஒரு பெண்கிற எண்ணம் வேண்டாம். இப்படி என்ன அரசியல் வெறி, பதவி வெறி, எல்லாமே அரசியல் தானா? எல்லாமே அரசியல் என்று மாறிவிட்டா அது எப்படி சரியா வரும்? இந்த விஷயத்தை மடைமாற்றுவதற்காக இந்த ஆஹ் பாலியல் வன்கொடுமை விஷயத்தை எப்படியாவது இந்த மக்களிடமிருந்து, மக்கள் மனங்களிலுமிருந்து இந்த குரலை மட்டுப்படுத்துவதற்காக ஆளுநர் என்கிற அஸ்திரமா? ஆளுநர் என்பது மிக பெரும் மாண்புமிகு பதவி. அந்த பதவியை திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கிய காலத்திலிருந்து தங்களுடைய ஆஹ் ஆஹ் இருமாப்பிற்கும் தங்களுடைய ஏதாவது இந்த விஷயத்தை மடைமாற்றுவதற்கும் தான் இந்த பதவியை பயன்படுத்திட்டு வரீங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மரபே அதுதான். தேவைன்னா காலில் விழுகிறது, தேவை தீர்ந்தவுடன் காலை வாரி விடுவது. அது ஆளுநர் வரைக்கும் அப்படிதான். அடிப்படை தொண்டனிலிருந்து ஆளுநர் வரை காலை பிடிப்பதும் காலை வாருவதும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வரலாறு, சரித்திரம். இன்னும் எத்தனை ஆண்டு காலத்துக்கு இந்த மக்களை மூடர்களாக்கலாம்னு நினைக்கிறீங்க? தாங்கள் போராடுறதுனா நம்ம பாட்டுக்கு போராடிக்கலாம், திராவிட முன்னேற்ற கழகம் போராடிக்கலாம். கண்துடைப்புக்கு ஒரு வழக்கு, ரெண்டு வழக்கு, ஒரு பிரிவு அப்படின்னமோ நாளை காலையில நியாயமா வந்து எதிர்கட்சிகள் ஆஹ் போராடுறாங்க, தனித்தனியா அங்கங்க போராடுறாங்க, அவங்களை எல்லாத்தையும் பிடிச்சு ஆஹ் பயங்கர இதா வந்து இது பண்றீங்க. எதிர்கட்சிகள் போராடுனா பிடிச்சு அரெஸ்ட் பண்ணி போடுறீங்க, அதாவது நீங்க வந்து ஆஹ் அது பண்றீங்க இது பண்றீங்க, பெரிய வயலன்ஸ் பண்றீங்க அப்படின்ட்டு. நியாயமா வந்து ஆட்சியில் இல்லாதவர்கள் போராடுறதே வயலன்ஸ், அவர்கள் மீது வழக்கு கைது அப்படின்னா அவர்களுக்கெல்லாம் போடக்கூடிய பிரிவுகள்ல இவங்களுக்கெல்லாம் வழக்கு போடக்கூடாது. இவர்கள் ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் ஆஹ் அரசுக்கு எதிராக, சட்டம் ஒழுங்குக்கு எதிராக இப்படிலாம் போராடுறாங்கன்னா அவங்களெல்லாம் பிடிச்சி பிணையில் வர முடியாத அளவிற்கான பெரிய ஆஹ் பிரிவுகளின் கீழ் வழக்கு செஞ்சு கைது பண்ணணும். அவர்கள் பதவியை வந்து பறிக்கணும், சில மாதங்களுக்காவது பறிச்சு அவங்களுக்கெல்லாம் புத்தி புகட்டணும். அப்பதான் இது ஒரு சரியான திராவிட மாடல் ஆட்சிங்கிறதுக்கு சரியாகும். என்ன செய்ய இவர்களை முறையாக எதிர்த்து களமாடுவதற்கு எதிர்கட்சிகள்கிட்ட இது இல்லை, அந்த ஒற்றுமை இல்லை, நல்ல எண்ணம் இல்லை, வெளிப்படைத்தன்மை இல்லை, ஒரு பிராட் மைண்ட் கிடையாது.
இந்த தான் என்கிற அகந்தையை தவிர வேறு எதுவும் கிடையாது. இப்படியே அந்த அகந்தையில தான் இன்னைக்கு கொண்டு வந்து ஒரு மக்கள் விரோத ஆஹ் கட்சியை ஆட்சியில் அமர வச்சிருக்கிறாங்க. இதுவே நாங்க வந்து கடந்த மாதம் ஏழாம் தேதி புதிய தமிழகம் கட்சி சென்னையில் போராடி இதே போல ஆஹ் பல ஒடுக்குமுறைகளை சந்திச்ச பொழுது ஒரு கண்டன குரல் ஒருத்தர் எழுப்பல. இன்னைக்கு ஒவ்வொரு பக்கமும் ஒருவேளை அன்னைக்கே வந்து இந்த மாதிரி கைது செய்வது த- தப்பு, ஜனநாயக ரீதியாக போராடுபவர்களுக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னா இந்த இரட்டை நிலையை எடுக்க முடியாது அரசு. சரி, ஓகே, அவங்க ஜனநாயக ரீதியாக யாரை நாம ஒடுக்கினாலும் காவல்துறையை வைத்து அவர்களை ஏதாவது செய்யணும்னு நினைச்சா கண்டன குரல்கள் பல தரப்பிலும் இருந்து எழுது அப்படிங்கிற அந்த அச்சம் இருக்கும். அவர்களுக்கு தான் அச்சமே இல்லை. அவங்க சோலோ கேம், அவங்க பாட்டுக்கு ஆடுறாங்களே இஷ்டத்துக்கு. அவங்களுக்கு அடிவருடிகள் அஞ்சாறு பேர்த்த வச்சுக்கிட்டு அல்லு செல்லு அப்படின்னு முட்டுக்களை வச்சுக்கிட்டு முட்டோ முட்டுன்னு முட்டி அவங்க அவங்க பாட்டுக்கு பட்டிருக்கிறாங்க. அவர் அவர்கள் செய்வது தவறுன்னு அவங்களுக்கு தெரியாதா? அவர்கள் செய்வது அராஜகம்னு அவங்களுக்கு தெரியாதா? சர்வாதிகாரம்னு அவங்களுக்கு தெரியாதா? பட் அவங்களுக்கு அந்த அவர்கள் நடவடிக்கைகளுக்கு எதிராக களம் காணுவதற்கு இங்கு சரியான ஒற்றுமையான ஒரு அணி, ஒரு வலுவான இது இல்லை இல்ல. அதனாலதானே அவர்களுக்கு அது வாய்ப்பாய் போயிடுது. இனியாவது அதை புரிந்து கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் அல்லது அவர்கள் கூட்டணி கட்சிக்காரவங்க நினைச்சா போராடிக்கலாம், அனுமதி வாங்க வேண்டியது இல்லை. நேற்று இந்த அறுதி ஆஹ் உள்ஒதுக்கீட்டு பாதுகாப்பு பேரணி சென்னையில எந்த இடத்தில் புதிய தமிழகம் கட்சி அனுமதி கேட்டு பேரணி நடத்துவதற்கு காவல்துறை அவ்வளவு பெரிய ஆஹ் இடையூறு கொடுத்து கைது செய்து அவ்வளவு அராஜகம் பண்ணாங்களே, அதே இடத்துலயே ஆஹ் அனுமதி கொடுத்து நடக்குது. அதுல அமைச்சர் கலந்துக்கிறாரு, பலரும் கலந்துக்கிறாங்க. அப்ப இதுவெல்லாம் அப்பட்டமான ஜனநாயக மீறல் இல்லையா? ஒரு கண்ணுல சுண்ணாம்பும் ஒரு கண்ணுல வெண்ணெய் வைக்கிறது, இதுதான் அரசா? இதுதான் ஜனநாயக அரசா? அப்ப அப்பட்டமா பட்டவர்த்தனமா மக்கள் விரோத அரசு ஆஹ் தங்கள் சார்பானவர்களுக்கு தங்களுக்கு தேவையானதை ஆஹ் செஞ்சுக்கிறதுக்கு ஒரு மமதையில பாசிச மனநிலையில இருக்கிறாங்கன்னு தெரியுது. அப்ப அதை எதிர்கொள்வதற்கு, அதை எதிர்த்து களமாடுவதற்கு, மக்களுக்கு தெரிந்த உண்மையை ஆஹ் தான் மாத்துறதுக்கு எதிர்கட்சிகள் தயாரா இருக்கணும். எதிர்கட்சிகளுடைய அந்த ஒற்றுமை இருக்கணும். அப்பதானே அந்த அச்சம் வரும். அப்படி இருக்கிற வரைக்கும் அவங்க சோலோவா கேம் ஆடிட்டே தானே இருப்பாங்க. அவர்கள் ஆடுவது நாடகம், அவர்கள் செய்வது ஆஹ் மக்கள் விரோதம்னு அவங்களுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். பட் அதை தோளிருந்து தொங்க விட்டு அவர்களை ஆட்டம் காண செய்வதற்கான ஆற்றல் மிகு ஆஹ் ஆளுமைகளாக இருக்க வேண்டிய எதிர்கட்சிகள் குழாய் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? அப்ப இப்படிதான் இருக்கும். ஆனால் எது எப்படியோங்க, திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் விவகாரத்துல இவ்வளவு பம்மு பம்மி இவ்வளவு டிராமா பண்றதை பார்த்தா எனக்கு என்னமோ அந்த சாரு அண்ணா அறிவாலயத்துக்குள்ளதான் இருப்பாரோன்னு ஒரு சந்தேகம் வருதுங்க.